அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
யோ வாயா, நயா சிகரம் ஃபவுண்டேஷன் நடத்தின விழாவில் போய் நீ கலக்கு கலக்குன்னு கலக்கிருக்க.
பாத்தியா என்ன அந்த டிவியில பாத்தியா?
ஒன்னா மட்டுமா பார்த்தேன், மொத்த ஹிந்து வெறுப்பு கூட்டமும் அங்க ஒன்னா உட்காந்துறதையும் பார்த்தேன்.
உங்க சங்கி கூட்டத்துக்கு எரிஞ்சிருக்கணுமே, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு பத்திண்டு எரியணும், அதுதான் எங்களுக்கும் வேணும்.
எங்களுக்கு எரியறதெல்லாம் இருக்கட்டும்பா, பில்லி சூனியம் வைக்கிற மொத்த கூட்டத்தையும் சொந்த காசுல கூட்டிட்டு வந்து ஏன் உங்க ஆக்டர் அவருக்கே சூனியம் வச்சுக்கிட்டாரு? என்னாச்சு அவருக்கு?
யோ பார்த்தல எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காங்கன்னு. அந்த மேடையில 51 டாக்டர் அணிவகுத்து நின்னதை பாத்தியா?
படிக்க வைக்கிறது தான் நல்லதுதான்ப்பா. உங்க ஆக்டரோட வீட்டுக்காரம்மா சில வருஷத்துக்கு முன்னாடி பேசி ஏழரையை கூப்பிட்டுச்சே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
அது ரொம்ப பேசியிருக்கு. நீ எதை சொல்ற?
அதுல ஒண்ணு, கோயில் உண்டியல்ல பணம் போடாதீங்க, ஹாஸ்பிட்டலை மெயின்டைன் பண்ணுங்க, ஸ்கூல் கட்டுங்க அப்படின்னு சொன்னுச்சு.
அந்த அக்கா சரியா தானே சொல்லியிருக்கு.
ஏன் தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லைன்னு அவங்க ரெண்டு பேரோட பசங்களையும் மும்பையில போய் படிக்க வைக்கிறாங்களே அப்படின்னு உன்னை நோகடிக்கிற மாதிரி நான் கேள்விலாம் கேட்க மாட்டேன். ஏன்னா அது அவங்க அவங்க ரைட்ஸு. அப்புறம் என்ன கேட்ட, நிறைய பேரை படிக்க வைக்கிறாங்க. ஏன் நீ சொம்பு தூக்குற கட்சியால இங்க ஒரு யூஸும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒருவேளை இவ்வளவு பெரிய படிக்க வைக்கிறாங்களோ அப்படின்னும் வாய்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி உன்னை நான் கேள்வி கேட்க மாட்டேன். அப்புறம் என்ன கேட்ட, 51 டாக்டர் அணிவகுத்து அப்படி நிற்கும் போது பார்க்கறதுக்கே எல்லாமே வந்து கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்திருப்பாங்க, பார்க்கறதுக்கே அது ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஆனா நீங்க எதிர்க்கிற நீட்டை எழுதி அவங்க பாஸ் பண்ணி வந்திருக்காங்களே, இதுக்கு நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஒண்ணுகிட்ட நான் கருத்து கணிப்பெல்லாம் கேட்க மாட்டேன்யா.
யா நிறுத்திய உங்க சங்கீத்தனத்தையும் சனாதன சங்கிலியையும் அறுப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அலற கதற பதற.
ஷோ, ஒரு எம்பி சீட்டுக்காக மொத்த கட்சியுமே அடகு வச்சாலும் அந்த ஆளு பேசுனதெல்லாம் தூக்கிட்டு வந்து இங்க ஒரு சீரியஸ் மேட்டரா சொல்லிட்டு இருக்க. நானே ஆம்னி பஸ் ஆண்டி அந்த கூட்டத்துல காணமேனு கவலையில இருக்கேன்.
Monica my dear Monica,
சிக்கிக்கிச்சிமா பத்திக்கிச்சிமா.
Pooja ஹெக்டேய பார்த்தோன்னே உனக்கே சிக்கிக்குது பத்திக்குது. இதை விட்டுட்டு ஆம்னி பஸ் அல்ட்ரா டீலக்ஸ்னு. ஆனா என்கிட்ட பேசுறப்ப கண்ணியமாவே பேசு.
அதை யாரு சொல்றா பாருங்க.
அவங்க படிச்சு மேல வந்துருவாங்கங்கிற பயத்துல வரக்கூடிய விமர்சனம் தானே இது.
சனாதனத்தையும் ஆரியத்தையும் எப்போதும் ஓரணியில் எதிர்க்கும் கூட்டம் நாங்கள்.
சனாதனத்தை அறுப்போங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு அவர் கிளம்பி திருப்பதி போயிட்டாரு அடுத்த மூவி சக்சஸ்க்கு. சிங்கம் அடிக்கிற அடியை விட இந்த சங்கிங்க அடிக்கிற அடி 1.5 டன்னுக்கு மேல இருக்கும் போல. இங்க பாரு, நீ என்ன பண்ற, ஒரு தயிர் வடையை வாங்கிக்க, வேலு அண்ணன் கோஷ்டியை கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு போ, கரவொலி பேப்பரையும் எடுத்துக்கிட்டு கோபுரம் டிசைனை போட்டு பஜனை பாடு.
ராதகம் பிடிச்சவன்.
கேட்டுச்சு கேட்டுச்சு. என்ன சொல்றான் தெரியுமா? கவுன்சிலர் ஆயிடுவானா, என் கடையை ஆட்டைய போடுவானா, இந்த தொகுதிக்கு எம்எல்ஏவும் ஆயிடுவானா. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. 2026ல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.